Maiyam ஊடக நேயர்களுக்கு வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது மையத்தின் இரவு நேர பிரதான செய்திகளுடன். முதலில் தலைப்புச் செய்திகள். வாக்குறுதி அளித்த முறைமை மாற்றம் எங்கே? மக்களை ஏமாற்ற வேண்டாம் என்கிறார் சஜித் பிரேமதாஸ். தந்தை கண்முன்னே மகனின் உயிரை பறித்த கும்பல், வெளியான தகவல். விடுதலை புலிகளால் புதைக்கப்பட்ட ஆயுதங்கள் களத்தில் அதிரடி படையினர். பாதுகாப்பு அதிகாரி கொலை, கொள்ளையடிக்கப்பட்ட சொகுசு வேன். மக்களின் காணிகளை அபகரித்தால் போராட்டம் வெடிக்கும் செல்வம் எம்பி சூளுரை. தென்னிலங்கையில் அதிர்ச்சி சம்பவம், எரிந்த நிலையில் மீட்கப்பட்ட காவல்துறை அதிகாரியின் சடலம். ஈரானின் தாக்குதலில் ஒரு குலைந்த இஸ்ரேலின் ஒரு பகுதி. காசாவில் தொடரும் இஸ்ரேல் தாக்குதல், பதினாறு பேர் பலி. தொடர்வன விரிவான செய்திகள். தற்போதைய அரசாங்கம் முறைமையில் மாற்றத்தை கொண்டு வருவதாக உறுதியளித்திருந்தாலும் இன்று வரை ஜனாதிபதி மன்னிப்பு மூலம் கைதிகளை விடுவிப்பதற்கான முறைமையில் எந்த மாற்றத்தையும் கொண்டு வரவில்லை என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாஸ் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதிக்கோ அல்லது சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கோ தெரியாமல் கைதிகள் விடுவிக்கப்படுகிறார்கள். துறைமுகத்திலிருந்து முன்னூற்றி இருபத்தி மூணு சிவப்பு முத்திரை பாதிக்கப்பட்ட கொள்கலன்கள் விடுவிக்கப்பட்டுள்ளன. முறைமையில் எந்த மாற்றமும் ஏற்படவில்லை என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், ஜனாதிபதியின் பொது மன்னிப்பின் கீழ் கைதிகள் விடுவிக்கப்படுவது குறித்து ஜனாதிபதியும் கூட சம்பந்தப்பட்ட இணை அதிகாரிகளும் அறியாதிருக்கும் சந்தர்ப்பத்தில் கொள்கலன் விடுவிப்புக்கு எங்கனம் பொறுப்பு கூற முடியும்? முன்னூற்றி இருபத்தி மூணு சிவப்பு முத்திரை பதிக்கப்பட்ட கொள்கலன்கள் என்பது தெரியாமல் அவை விடுவிக்கப்பட்டுள்ளன என்பது பிரச்சனை எழுந்துள்ளது. இந்த கொள்கலன்களில் உள்ள பொருள்களுக்கு யார் பொறுப்பு என்பதை வெளிக்கொணர வேண்டியுள்ளது. அத்துடன் வரவு செலவு திட்டத்தினூடாக சிரேஷ்ட பிரஜைகளது சேமிப்புகளுக்கான வட்டி விகிதத்தையும் இந்த அரசாங்கம் அதிகரிக்கவில்லை. சகல அரசாங்கங்களும் இவர்களது சேமிப்புகளுக்கான பதினைஞ்சு வீத வட்டியை வழங்கியுள்ளன. ஆனால் இன்று இந்த அரசாங்கத்தின் கீழ் அது கிடைக்காது போயுள்ளது. எங்கும் முறைமையில் எந்த மாற்றமும் ஏற்படவில்லை. பொய்யும் மோசடியும் ஏமாற்றுமே நடந்து வருகின்றன. முறைமையில் எந்தவித மாற்றமும் செய்யப்படவில்லை. மக்கள் எதிர்பார்த்த முறைமை மாற்றம் இதுவல்ல. ஆனபடியால் இப்போதாவது நாட்டு மக்களை ஏமாற்றுவதை விடுத்து ஜதார்த்தமாக நடந்து கொள்ளுமாறு அரசாங்கத்தை கேட்டுக் கொள்கிறோம் என அவர் குறிப்பிட்டுள்ளார். ராகம வல்பல பகுதியில் இரு குழுக்களுக்கிடையே ஏற்பட்ட மோதலில் இருபத்தாறு வயதுடைய ஒருவர் உயிரிழந்ததுடன் மேலும் மூன்று பேர் காயமடைந்துள்ளனர்.
நேற்றிரவு ஒரு வீட்டிற்குள் அத்துமீறி நுழைந்த ஒரு குழு தந்தை மற்றும் அவரது இரண்டு மகன்களை கூரிய ஆயுதங்களால் தாக்கியதாக போலீசார் தெரிவித்தனர். இந்த சம்பவம் இரு தரப்பினருக்கும் இடையிலான நிதி தகராறில் ஏற்பட்டதாக விசாரணையில் தெரிய வந்துள்ளது. தாக்குதல் நடத்தியவர்களில் ஒருவர் காயமடைந்தார். காயமடைந்த அனைவரும் தற்போது ராகம வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். முக்கிய சந்தேக நபர் அடையாளம் காணப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. திருகோணமலை ஈச்சிலம்பற்று போலீஸ் பிரிவில் உள்ள பகுதியொன்றில் விடுதலை புலிகளால் புதைக்கப்பட்ட ஆயுதத்தை தேடி அகழ்வு நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளது. குறித்த அகழ்வு நடவடிக்கையானது ஈச்சிலம்பற்று இலங்கை துறைமுகத்துவாரம் பகுதியில் உள்ள வீடொன்றின் காணியில் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. மேற்குறித்த பகுதியில் விடுதலை புலிகளால் புதைத்து வைக்கப்பட்டுள்ள ஆயுதங்கள் இருப்பதாக தெரிவித்து இன்று காலை மூதூர் நீதவான் நீதிமன்ற நீதிபதி தஸ்னீம் பௌசன் முன்னிலையில் பெக்கோ இயந்திரம் மூலம் அகழ்வு பணி முன்னெடுக்கப்பட்டுள்ளது. ஏச்சிலம்பற்று போலீசாருக்கு கிடைக்கப்பெற்ற ரகசிய தகவலின் அடிப்படையில் மூதூர் நீதிமன்றத்தின் அனுமதியுடன் குறித்த அகழ்வு பணி முன்னெடுக்கப்பட்ட நிலையில் அகழ்வு இடம்பெற்ற இடத்திலிருந்து எந்தவித தடை பொருட்களும் மீட்கப்படவில்லை. இதனைத் தொடர்ந்து மூதூர் நீதிமன்ற நீதிபதி அகழ்வினை இடைநிறுத்துமாறு போலீசாருக்கு உத்தரவு வழங்கியதை அடுத்து சுமார் ஒரு மணி நேரம் முன்னெடுக்கப்பட்ட அகழ்வு பணி நிறுத்தப்பட்டுள்ளது. குறித்த இடத்திற்கு விசேட அதிரடி படையினர், தடயல் பிரிவு போலீசார், அரசு அதிகாரிகள் உள்ளிட்ட பலரும் பிரசன்னமாகி இருந்தமை குறிப்பிடத்தக்கது. புத்தளம் வென்னப்புவ உள்தீவ பகுதியில் உள்ள ஒரு வீட்டிற்குள் நுழைந்து சந்தேக நபர்கள் குழு பாதுகாப்பு அதிகாரியை கொன்று வீட்டிலிருந்து இருபத்தி ஆறு மில்லியன் ரூபாய் மதிப்புள்ள சொகுசு வேனை கொள்ளையடித்து தப்பிச் சென்றுள்ளதாக வென்னப்புவ போலீசார் தெரிவித்துள்ளனர். குறித்த சம்பவம் நேற்று இடம்பெற்றுள்ளது. இவ்வாறு கொலை செய்யப்பட்ட நபர் மாரவில முதுகழுவ பகுதியைச் சேர்ந்த அறுபத்தி நான்கு வயதுடைய கிரிஷாந்த பெரேரோ என போலீசார் தெரிவித்துள்ளனர். வீட்டின் உரிமையாளர் வெளிநாடு சென்று விட்டதாகவும் இறந்தவர் அங்கு பாதுகாப்பு அதிகாரியாக பணியாற்றியதாகவும் போலீஸ் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. போலீசார் மேற்கொண்டு ஆரம்ப கட்ட விசாரணைகளில் வீட்டிற்குள் நுழைந்த சந்தேக நபர்கள் உரிமையாளரின் கை கால்களை கட்டி கொலை செய்துள்ளதாக தெரிய வந்துள்ளது. சந்தேக நபர்களை கைது செய்து வென்னப்புவ போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். கடற்படை முகாம் அமைக்கப்பட்டுள்ள மக்கள் காணிகள் அபகரிக்கப்படுவதை ஒருபோதும் நாம் அனுமதிக்கப் போவதில்லை என ரெலோ தலைவரும் வன்னிய நாடாளுமன்ற உறுப்பினருமான செல்வம் அடைக்கலநாதன் தெரிவித்துள்ளார். மன்னாரில் அவரது அலுவலகத்தில் இன்று சனிக்கிழமை மாலை இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போது அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார ஆட்சிக்கு வந்ததன் பின்னர் முப்படையினர் வசமுள்ள காணிகளை விடுவிப்பதாக தெரிவித்திருந்தார். இருந்தபோதிலும் பல இடங்களில் அது நடைபெறவில்லை. இதேவேளை மன்னார் பள்ளிமுனை கடற்கரை வீதியில் அமைந்துள்ள கடற்படை முகாம் அமைக்கப்பட்டுள்ள தனியார் காணிகள் குறித்து நாங்கள் நாடாளுமன்றத்தில் பேசியிருந்தோம். ஜனாதிபதிக்கும் இது தொடர்பாக கடிதங்கள் அனுப்பியிருந்தோம். ஆனால் தற்போது இந்த கடற்படை முகாம் அமைந்திருக்கும் காணிகளை வருகின்ற இருபதாம் திகதி அளவீடு செய்வதாக போவதாக துண்டு பிரசுரம் ஒட்டப்பட்டுள்ளது.
எனவே நாங்கள் அதை ஒருபோதும் அனுமதிக்கப் போவதில்லை. மக்கள் இதற்கு நிச்சயம் போராடுவார்கள். இந்த நிலைமையை மாற்றுவதற்கு இது சம்பந்தமாக நாங்கள் ஜனாதிபதிக்கும் தெரிவிக்க உள்ளோம். அதே போன்று அபிவிருத்தி குழு தலைவருக்கும் நாங்கள் இது சம்பந்தமான முறைப்பாடு செய்ய இருக்கின்றோம். இது உடனடியாக நிறுத்தப்பட வேண்டும். அத்துடன் பள்ளிமுனை மக்களின் காணிகளை அவர்களிடமே பகிர்ந்தளிக்க வேண்டும். கடற்படை அதை அபகரிக்கும் செயல்பாட்டை நாங்கள் வன்மையாக கண்டிப்பதுடன் மக்கள் போராட்டம் வெடிக்கும் வாய்ப்பை உருவாக்க வேண்டாம் என்பது எங்களுடைய கோரிக்கையாக உள்ளது. எனவே ஜனாதிபதியிடம் இந்த செயற்பாட்டை நிறுத்துமாறு வலியுறுத்தி நாடாளுமன்றத்தில் நாங்கள் பேச இருக்கின்றோம் என அவர் குறிப்பிட்டுள்ளார். நீர்கொழும்பில் முச்சக்கர வண்டிக்குள் எரிந்த நிலையில் காவல்துறை அதிகாரி ஒருவரின் சடலம் மீட்கப்பட்டுள்ளது. குறித்த சடலம் இன்று நீர்கொழும்பு போரத்தோட்டை கடற்கரையில் மீட்கப்பட்டுள்ளது. நீர்கொழும்பு தழுப்பத பகுதியைச் சேர்ந்த ஜெயந்த புஷ்பகுமார என்பவரின் சடலமே இவ்வாறு மீட்கப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில் சடலமாக மீட்கப்பட்ட நபர் நீர்கொழும்பு வலய குற்றப்புலனாய்வு பிரிவின் காவல்துறை சார்ஜன் சாரதி என தெரிவிக்கப்பட்டுள்ளது. சம்பவத்தை நேரில் பார்த்து அந்த பகுதி மக்கள் கொச்சிக்கடை காவல்துறையினருக்கு வழங்கிய தகவலை அடுத்து சடலம் காவல்துறையினரால் மீட்கப்பட்டுள்ளது. இதன் அடிப்படையில் கொச்சிக்கடை காவல்துறையினர் மற்றும் நீர்கொழும்பு சிரேஷ்ட காவல்துறை அத்தியட்சகர் அலுவலகத்தினூடாக விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. நீதவானின் விசாரணைக்கு பிறகு சடலம் தற்பொழுது நீர்கொழும்பு பொது வைத்தியசாலைக்கு பிரேத பரிசோதனைக்காக கொண்டு செல்ல திட்டமிடப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஈரானின் ஏவுகணை தாக்குதலுக்கு இலக்கான இஸ்ரேலின் ஒரு பகுதி பாரிய சேதமடைந்துள்ள புகைப்படங்கள் வெளியாகியுள்ளது. இஸ்ரேல் நேரடி ஒளிபரப்புகள் அனைத்திற்கும் கட்டுப்பாடு விதித்துள்ளது. இதனால் இன்று காலையில் ஈரான் மேற்கொண்ட ஆறாவது அலையில் எந்தவொரு காணொலியோ புகைப்படங்களோ வெளியாகவில்லை. அதேவேளை ஈரான் மீது மேற்கொள்ளும் தாக்குதலை மாத்திரம் இஸ்ரேல் ஒளிபரப்பி வருகின்றது. அதேவேளை இஸ்ரேல் மீது ஈரான் தொடர்ச்சியாக ஏவுகணை தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளதாக சர்வதேச தகவல்கள் தெரிவிக்கின்ற நிலையில் இரு நாடுகளுக்கும் இடையிலான தாக்குதல்கள் உலக நாடுகள் அச்சம் கொள்ள வைத்துள்ளது. இந்த நிலையில் இரண்டு இஸ்ரேலியர்கள் கொல்லப்பட்டுள்ளனர். மேலும் இருபது இஸ்ரேலியர்கள் காயமடைந்துள்ளனர் என இஸ்ரேலின் அவசர சேவை தெரிவித்துள்ளது. காசாமுனையை நிர்வகித்து வரும் ஹமாஸ் ஆயுத குழுவினர் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு அக்டோபர் ஏழாம் தேதி இஸ்ரேலுக்குள் புகுந்து பயங்கரவாத தாக்குதல் நடாத்தினர். இந்த தாக்குதலில் ஆயிரத்தி நூற்றி முப்பத்தி ஒன்பது இஸ்ரேலியர்கள் கொல்லப்பட்டனர். மேலும் இஸ்ரேலிலிருந்து இருநூற்றி ஐம்பத்தொரு பேரை பணைய கைதிகளாக காசமுனைக்கு ஹமாஸ் கடத்திச் சென்றது. இதனையடுத்து ஹமாஸ் ஆயுத குழு போர் அறிவித்த நிலையில் இஸ்ரேல் காசா முனையில் அதிரடி தாக்குதல் நடாத்தி வருகின்றது.
அதேவேளை பணைய கைதிகளில் பலரை ஒப்பந்த அடிப்படையிலும் இராணுவ நடவடிக்கை மூலமும் இஸ்ரேல் மீட்டுள்ளது. பணைய கைதிகளில் சிலர் ஹமாஸ் ஆயுத குழுவினரால் கொல்லப்பட்ட நிலையில் அவர்களின் சடலங்களும் மீட்கப்பட்டுள்ளன. தற்போதைய நிலவரப்படி ஹமாஸ் ஆயுத குழுவின் பிடியில் இன்னும் ஐம்பத்தி மூன்று பேர் பணைய கைதிகளாக காணப்படுகின்றனர். இதில் இருபத்தைந்துக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்ததாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. அதேவேளை காசா முனையில் இஸ்ரேல் ஓராண்டுக்கு மேல் தொடர்ந்து தாக்குதல் நடாத்தி வருகின்றது. இந்த நிலையில் காசா முனையில் இஸ்ரேல் இன்று நடத்திய தாக்குதலில் பதினாறு பேர் உயிரிழந்தனர். மேலும் பலர் காயமடைந்துள்ளனர். இஸ்ரேல் ஹமாஸ் இடையேயான போரில் காசாவில் ஹமாஸ் ஆயுத குழுவினர் உட்பட இதுவரை உயிரிழந்தோரின் எண்ணிக்கை ஐம்பத்தி ஐந்தாயிரத்தை கடந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் மையத்தின் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. நன்றி.